வெள்ளை முடியை ஒரே மாதத்தில் கருமையாக்க கொய்யா இலையை இப்படி பயன்படுத்துங்க. இளம் வயசுல நரைமுடியா இதை போக்க இப்பெல்லாம் வேதனையா இருக்கா? என்ன செஞ்சாலும் இந்த வெள்ளை முடி விரட்டவே முடியலையா? உங்க இல்லைன்னு சொன்னா உங்களுக்கான தீர்வை இலையை வச்சு செய்யலாங்க. இளம் வயசுல இன்னைக்கு பல பேருக்கு வெள்ளை முடி இருக்கு. வெள்ளை முடியை தற்காலிகமாக கருமையாக்க டை மாதிரி பல வேதிப்பொருட்கள் நாம யூஸ் பண்ணுவோம். இது நம்ம முடியை குறைஞ்ச காலத்துக்கு மட்டும்தான் வெள்ளையா காட்டிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் வெள்ளையாவே மாறிடுது. வெள்ளை முழுக்களை நிரந்தரமா கருமையாக்க ஒரு எளிமையான வழிதாங்க கொய்யா இலை. இதை யூஸ் பண்ணி ஒரே மாசத்துக்குள்ள தலைமுடியை கருமையா மாத்தலாம். எப்படி இது சாத்தியமாகுன்றதையும் இதை எந்த பொருளோட சேர்த்து யூஸ் பண்ணணும் அப்படின்றதையும் பார்க்கலாமா? மருத்துவ இலை. இந்த பூமியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு இலைக்கும் ஒரு மருத்துவத்தன்மை இருக்கு. அந்த வகையில கொய்யா இலைக்கும் பல மருத்துவ குணம் இருக்குங்க. சித்த மருத்துவத்துல இதை மருந்தாவும் சாப்பிடுவாங்க. புற்றுநோயிலிருந்து சர்க்கரை வரைக்கும் இது தீர்வு கொடுக்கும். என்ன காரணம்? ஒரு இலையில மருத்துவ குணங்கள் அதிகமா இருக்குன்னா அந்த இலையில பலவித சத்துக்கள் இருக்குன்னு அர்த்தம். கொய்யா இலையில விட்டமின் சி, நீர் சத்து, நார் சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், அப்புறம் சில தாதுக்கள் இதெல்லாம் நிரம்பி இருக்கு. இதுதான் கொய்யாவுடைய முழு சத்துக்கும் காரணம். முடி கொட்டுவதை நிறுத்த. முடி கொட்டக்கூடிய பிரச்சனையை நிறுத்தி வழுக்கை ஏற்படாம தடுக்க இந்த குறிப்பு போதும். இதுக்கு தேவையானது ஒரு கைப்பிடி கொய்யா இலை, 1 லிட்டர் தண்ணி. செய்முறை: ஃபர்ஸ்ட் 1 லிட்டர் தண்ணியை கொய்யா இலையை போடுங்க. 30 நிமிஷம் கொதிக்க வச்சதுக்கு அப்புறமா அந்த தண்ணியை ஆற விட்டு தலையில தடவுங்க. இதே மாதிரி வாரத்துக்கு 1-2 தடவை செஞ்சிங்கனாவே முடி உதிர்றதை நின்றும். வெள்ளை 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 முடி இளம் வயசுல உங்களை ஆட்டி படைக்குதா? உங்களுக்கான தீர்வு தரக்கூடிய குறிப்பு தான் இது. தேவையான பொருட்கள்: கொய்யா இலை 5, கருவேப்பிலை இலை 20, நெல்லி 1, தேங்காய் எண்ணெய் 200 மில்லி. செய்முறை: ஃபர்ஸ்ட் தேங்காய் எண்ணெயை வானலியில் ஊற்றி அதில் கருவேப்பிலை, கொய்யா இலை, நறுக்கின நெல்லிக்காய் இதெல்லாம் சேருங்க. மிதமான சூட்டில் இது ஃபுல்லாக வறுபடுற வரைக்கும் வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணுங்க. இந்த கலவை குளிஞ்சதுக்கு அப்புறமா அதை வடிகட்டி வாரத்துக்கு ஒரு தடவை இந்த எண்ணெய் தலைக்கு தேய்ச்சி குளிச்சிங்கன்னா நம்ம போயிடும். பொடுகு. முடியுடைய பிரச்சனைகளை தீர்க்க ஃபர்ஸ்ட் பொடுகு தாங்க ஒழிக்கணும். இதுக்கு தேவையான பொருள்னா கொய்யா இலை ஒரு கைப்பிடி, ஆலிவ் ஆயில் 3 ஸ்பூன். செய்முறை: கொய்யா இலையை சின்ன சின்னதாக நறுக்கிக்கிட்டு அரைச்சிக்கோங்க. அப்புறம் அது கூட ஆலிவ் ஆயில் சேர்த்து தலைக்கு தடவுங்க. 30 நிமிஷத்துக்கு அப்புறமா கொஞ்சம் சிகைக்காய் யூஸ் பண்ணி தலைக்கு குளிங்க. இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு தடவை செஞ்சால் பொடுகு நீங்கி முடி உதிர்வு நின்றும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.